Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பாபா வந்து என்னை ஏமாற்றிட்டாரு. இதை செய்கிறேன் இதை தர்றேன்னு சொல்லாரு, ஆனால் செய்யலை. ஏன் இப்படி பண்ணார் இப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு உண்டு. அதுக்கான ஒரு தெளிவான விளக்கமாக சூப்பரான ஒரு வீடியோவாக தான் இன்றைக்கி இருக்க போகுது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களுடைய வாட்ஸ்அப் உங்களுடைய மிராக்கிள்ஸை நீங்கள் என்கிட்ட தாராளமாக ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு சித்தாந்தம், அதை நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சமீப காலமாக எனக்கு அதி அதிகமாக வர இருக்கிற ஒரு சில விஷயங்கள், கம்ப்ளைண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாபா வந்து எனக்கு நிறைய பண்ணியிருக்காரு சிஸ்டர், என் வாழ்க்கையில் எல்லாமே பாபா தான் அப்படின்னும், ஆனால் சில இடங்களில் அவர் வந்து எனக்கு சில ஹோப் கொடுக்குறாரு, அந்த ஹோப் கொடுத்துட்டு என்னை கடைசியில் ஏமாற்றிட்டாரு, அது ஏன் பாபா இப்படி பண்ணுறாரு அப்படின்னு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்தோட என்கிட்ட இந்த கம்ப்ளைண்ட்டோட வர்றீங்க. பாபா மேலே ஒரு சின்ன சங்கடம் உங்களுக்கு வந்து இருக்குது. பாபா என்ன சொன்னாலும் அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, பாபா சொன்னால் தப்பாகாது அப்படின்னு சொல்கிறீங்க, பாபா சொல்கிறதையெல்லாம் கண்டிப்பாக செய்வாருன்னு சொல்கிறீங்களே, அப்போ ஏன் இந்த மாதிரி எனக்கு ஹோப் கொடுத்து அது வந்து நடக்கலை, பாசிட்டிவ் சைன்ஸ் கொடுத்து அது நடக்கலை, இந்த மாதிரி ஒரு குழப்பம் ஏற்படுது, இது ஏன் நடக்குது, ஏன் இந்த மாதிரின்னு. ஸோ அதுக்கு நான் ஒரு தெளிவான விடையாக தான் பார்ட் ஃபைவை உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அண்ட் எஸ், நம்ம வந்து பேசும் தெய்வம் அப்படிங்கிற ஒரு சீரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எத்தனை எபிசோடு போகும்னு எனக்கு தெரியாது. இப்போ வரைக்கும் நாலு பாட்டு கொடுத்துருக்கேன், இது அஞ்சாவது பார்ட்டு. பாபா எந்தளவுக்கு உயிரோட்டமாக இந்த புத்தகம் வழியாக வாழ்கிறாரு, என்னெல்லாம் பாபா வந்து பக்தர்களுக்கு புகட்டுறாரு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப பயனுள்ள தகவல்களையெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ இந்த பேசும் தெய்வம்னு ஒரு பிளேலிஸ்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறேன். அதில் எல்லா வீடியோஸும் வரும். நேரம் இருக்கிறவங்க, பார்க்குறவங்க, பார்க்காதவங்க, பின்னாடி பார்க்கலான்னு நினைக்கிறவங்க எல்லாரும் அந்த பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த பார்ட் ஃபைவ்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாளை பின்ன உங்களுக்கு கண்டிப்பாக பாபா மேலே ஒரு சங்கடம் ஏற்படாது அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நான் பார்த்த கேஸ் வரைக்கும் நான் சொல்கிறேங்க, நிறைய பேர்த்துக்கு வந்து சில பொண்ணுங்களுக்கு வந்து நல்ல ஹோப் கொடுத்துருக்காரு, உனக்கு பிடிச்சவனை நீ கல்யாணம் பண்ணுவ அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் வந்து நிறைய பாசிட்டிவ் ஹோப் கொடுத்துட்டு கடைசியில் கவுத்திருக்காரு, அந்த கல்யாணம் நடக்க விடாமல் நான் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் காதலுக்கு எதிரி அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து ஒரு சிலருக்கு நடக்கலை அப்படின்னா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் காதலை அவர் சேர்த்தியும் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. Not only in love, நிறைய விஷயங்களில் வந்து லவ் இல்லாமையே பல விஷயங்களுக்கு சில சில நேரங்களில் வந்து அவர் ஹோப் கொடுத்துருக்காரு. அண்ட் அது நடக்காமையும் இருந்திருக்கு.
இப்போது மகான்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வார்த்தை தவற மாட்டாங்க அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. ஒன்று ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அது நிச்சயமாக செய்வாங்க. நடக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அதை சொல்லவும் செய்வாங்க. ஆனால் பாபா சில இடங்களில் பாசிட்டிவ் ஹோப் கொடுத்து ஏமாத்துறதையும் செய்கிறாரு. அது என்னோட விஷயத்துலேயே நடந்திருக்கு. அதை ஏன் அவர் செய்கிறாரு அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை கேட்குறீங்க, அது கேட்கும்போது பாபா கிட்ட ஆன்மீகத்திலேயே நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னென்னா, நீ என்ன கொடுக்குறியோ அதை நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டுக்கு நம்ம வரணும்னு நினைப்பாரு பாபா. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை கேட்கும்போது எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு நீங்கள் அடம் பிடிச்சிங்கன்னு வைங்களேன், அது உங்களுக்கு நல்லதா இல்லையான்னு பாபா பார்ப்பாரு. அது கொடுத்தா உங்கள் வாழ்க்கைக்கு உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமா இருக்காதா அப்படின்னு பார்ப்பாரு. ஏன்னா எல்லாத்தையும் தெரிஞ்சவர் பாபா. வந்து நம்ம போன பிறவியில் என்னவா இருந்தோம் அப்படிங்கிறதுலேருந்து நம்ம என்ன பாவம் பண்ணோம், என்ன பா புண்ணியம் பண்ணியிருக்கோங்கிற வரைக்கும் மொத்த ஜாதகத்தையும் அறிஞ்சு வச்சிருக்கிறவர். அவருக்கு நமக்கு எது நல்லது, நமக்கு எது கொடுக்கணும் அப்படின்னு பாபாவுக்கு நல்லாவே தெரியும். அப்போ அவர் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்ப்பாரு, நம்ம கேட்குற அந்த ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கைக்கு நல்லதா இல்லையா அப்படின்னு பார்த்து அது நல்லதாக இருந்தால் மட்டும்தான் செய்வாரே தவிர்த்து நீங்கள் கேட்குறது எல்லாத்தையும் பாபா கொடுக்க மாட்டார். நான் இந்த பூஜை பண்ணேன், இந்த வேண்டுதலுக்காக இதெல்லாம் பண்ணேன், இவ்வளவெல்லாம் பண்ணியும் கடைசியில் எனக்கு கை கூடலையே அப்படிங்கிற போது பாபா என்ன சொல்ல வராரு அப்படின்னா, அவர் ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னா அது என்றைக்குமே நிலைச்சு நிற்கும். அவர் கொடுக்கறது என்றைக்குமே பாதியிலேயே போகாது. நம்ம ஒரு விஷயத்துக்காக அடம் பிடிக்கிறோம்னு வைங்களேன், குழந்த மாதிரி எனக்கு அது வேணும் அப்படின்னு அவர் முன்னாடி நீங்கள் மண்டி போட்டு எவ்வளோ அழுதாலும் அந்த ஒரு விஷயத்தினால நம்ம வாழ்க்கைக்கு நிச்சயமாக பின்னாடி ஒரு வந்து பேரிடர் வரப்போகுது, ஒரு ஆ ஒரு ஆபத்து, ஒரு நிலையில்லாத ஒரு வாழ்க்கை தான் நமக்கு ஏற்படும் அப்படின்னு அவருக்கு தெரியும் பட்சத்தில் அந்த ஒரு விஷயத்தை நமக்கு அவர் தரமாட்டார். அது நீங்கள் எவ்வளவு தான் மன்றாடி கேட்டாலும் தரமாட்டார். பட் அப்போ ஏன் பாபா வந்து எனக்கு பாசிட்டிவ் ஹோப் கொடுத்தாரு? இதுதான் இப்போ மெயின் கொஸ்டினே. அப்போ நான் கேட்கும்போது எனக்கு இது நடக்குமான்னு கேட்டபோது பூ கொடுத்தாரு, மஞ்சள் பூ கொடுத்தாரு, பதில் சொன்னார், மாலை கொடுத்தாரு, சீட்டு போட்டேன் எஸ்ன்னு சொன்னார், இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் சொல்கிறீங்க. இப்போ இது எல்லாம் நம்பி தானே நான் இவ்வளோ தூரம் வந்தேன், ஏன் அந்த பாசிட்டிவ் ஹோப் கொடுத்தாரு அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்த அவர்கிட்ட எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு அடம்பிடிக்கிற ஒரு மனநிலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட இல்லைன்னு எடுத்த எடுப்பில் அவர் சொல்ல மாட்டார், சொல்லவும் முடியாது இல்லைங்களா? ஏன்னா உங்களுக்கு அந்த புரியற பக்குவம் அவருக்கு இல்லை, உங்கள் மனசில் வந்து அது இல்லை. அப்போ முதல்ல அவர் என்ன பண்ணுவாருன்னா, தர்றேன் அப்படின்னு ஒரு ஹோப் கொடுப்பாரு. அப்போ நீங்கள் அந்த பாசிட்டிவோட வாழ்வீங்க. அப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் வயசாகும், உங்களுக்கு ஒரு பக்குவம் ஏற்படும். பக்குவம் ஏற்படும் போது உங்களுக்கு நிறைய புரிதல்கள் வரும். வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சுக்குவீங்க. நாள் பட நாள் பட வளர வளர தானே உலகத்தை தெரிஞ்சுக்குவோம். அப்படி அப்படி போகும்போது ஒரு கட்டத்தில் உங்களை ஸ்ட்ரென்தன் ஆக்குவார் பாபா. உங்கள் மனசை திடப்படுத்துவார். உங்களுக்கு அவர் மேலே முழு நம்பிக்கை வர்ற மாதிரி பண்ணுவார். நிறைய பாடங்கள் கற்பிப்பார். எல்லாமே அனுபவம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவீங்க. பாபா எது செஞ்சாலும் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு உங்களை வர வைப்பார். அந்த நம்பிக்கையை உங்களுக்கு புகட்டிக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த நம்பிக்கை திடமாக உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீ எனக்கு என்கிட்ட கேட்ட அந்த ஒரு விஷயம் உனக்கு நல்லதில்லை, அதனால் உனக்கு அது வேண்டாம் அப்படின்னு நீங்கள் பக்குவம் அடையும் போது தான் அவர் உங்களுக்கு சொல்லுவார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு தாய் தன் பிள்ளைய எந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறாளோ அது மாதிரி தான் அவர் நம்மளையும் கவனிச்சுக்கிறாரு. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக நான் சொல்கிறேன். சச்சரிதத்திலேயே அதுக்கு ஒரு பதில் இருக்குது. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. பாபாவுக்கு எதுவுமே திரையிடப்பட்டிருக்கவில்லை. நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது யாவும் அவருக்கு உள்ளங்கை நெல்லிக்க நெல்லிக்கனி போல் தெளிவாக இருக்கும். குழந்தை இனிப்பை விரும்புகிறது, ஆனால் தாய் அதற்கு கசப்பான மாத்திரைகளை புகட்டுகிறாள். முன்னது அதன் தேக நிலைக்கு கேடு செய்கிறது, பின்னது நலப்படுத்துகிறது. சிசுவின் நலங்கருதியே தாய் கசப்பான மாத்திரையை அதற்கு சமாதானம் செய்து புகட்டுகிறாள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சாக்லேட்டை கேட்டு அழற குழந்தைக்கு அது உடலுக்கு கேடுன்னு சொன்னால் புரியாது. ஸோ அதுக்கு பதிலாக அவள் என்னதான் அழுதாலும் அந்த சாக்லேட்டை வாங்கி கொடுக்காம அவள் உடம்புக்கு எது நல்லதோ அந்த கசப்பான மருந்து, அந்த மருந்து வந்து கசப்பாகவே இருந்தாலும் வற்புறுத்தி அதோடைய வாயில் அந்த மருந்தை ஊத்துறா அப்படின்னா அதுதான் அவளுக்கு நல்லதுங்கிறத தெரிஞ்சதுனால தான் கசப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை நீ குடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு அவங்க அந்த குழந்தையோட வாயில் தாயை ஊ தாய் வந்து ஊத்துறா. அதுக்கு காரணம் என்ன பண்ணியும் அந்த கசப்பான மருந்து தான் அந்த குழந்தைக்கு உடல் ஆரோக்கியத்தை, உடல் நலனை கொடுக்குமே தவிர அந்த இனிப்பான சாக்லேட் அவ உடம்புக்கு நல்லது தராது. அது மேல் மேலும் கேடுதான் விளைவிக்கும். இதே கான்செப்ட் தான் பாபா இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை சச்சரிதத்திலேயே எழுதியிருக்காங்க. நாம் ஒன்று கேட்டு மன்றாடி அழுது அவ்வளோ அழுது புரண்டு பாபா கிட்ட பூஜை புரஸ்காரம் எல்லாம் பண்ணியும் நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னா அந்த விஷயம் அந்த அந்த இனிப்பான சாக்லேட் மாதிரி அது உடலுக்கு கேடு விளைவிக்கிற மாதிரி நம்ம கேட்டு அழுகிற ஒன்று நமக்கு நலனை தராதுன்னு பாபாவுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவருக்கு எதுவும் திரையிடப்பட்டிருக்கவில்லை. நடந்தது, நடப்பது, நடக்க போவதுன்னு எல்லாமே அவருக்கு தெரியும். அந்தர்யாமியாக திகழ்ந்தவர் அவர். அதனால தான் அவர் நம்ம கேட்டு அழுகிற ஒரு விஷயம் நல்லதாக இருந்தால் மட்டுமே நமக்கு தருவார், நல்லது இல்லைன்னா தரமாட்டார். ஆனால் நம்ம ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு அங்கே வந்து அவர் முன்னாடி உட்காந்து பயங்கரமாக அழுது, எனக்கு இது இதுவா வேணும் அப்படின்னு அழும்போது அவள் மனசில் எந்த அளவுக்கு பக்குவம் இருக்குது அப்படின்னு பாபாவுக்கு தெரியும். பக்குவம் இல்லாத மனசுக்கு அவர் முதல்ல சரி நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லுவார். இப்போ நம்ம குழந்தைய ரொம்ப அழுது புரண்ட ஒரு குழந்தைய நம்ம என்ன பண்ணுவோம், சரி சரி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துவோம் இல்லையா? நம்ம வாங்கி தரேன்னு சொன்னால் தான் அந்த குழந்தை அழுகிறதையே நிறுத்தும். அப்போ ஓயாமல் அவர் முன்னாடி போய் நீங்கள் அழுதுகிட்டே இருக்கும்போது மனசு தாழாமல் அவர் முதல்ல சரி அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் ஹோப் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் போக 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 உங்களுக்கு நிறைய மிராக்கிள்ஸ் பண்ணுவார். ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் கூடவே கைப்பிடிச்சு கூட்டு போவார். உங்கள் மனசை திடப்படுத்துவார். உங்களுடைய பக்தியை அதிகப்படுத்துவார். உங்கள் மனசு எப்போ பக்குவம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு பாபா தெரிஞ்சுக்கிறாரோ அந்த நிமிஷம் உங்ககிட்ட நோ அப்படின்னு சொல்லிடுவார். அப்போ தான் அவர் வந்து உங்களுக்கு எடுத்து சொல்ல முயற்சியே பண்ணுவார். நீ கேட்கறது உனக்கு நல்லதில்லை மகளே, அதனாலே நீ அதை கேட்டு அழாத, உன் வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்ம வந்து உன்னை கேட்டு அவர்கிட்ட எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு கேட்கறத காட்டிலும் எனக்கு எது நல்லதோ அதை எனக்கு செய்யுங்க பாபா அப்படின்னு நம்ம வாழ்க்கையையே அவர்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா நமக்கு சிறந்த வாழ்க்கையை அவர் தேடி கொடுப்பாரு. வாழ்க்கைன்னு இல்லை, பொருள், சொத்து, சுகம், வீடு எதுவாகவே இருந்தாலும் நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அதை வைக்கும்போது எனக்கு இது வேணும் பாபா அப்படின்னு கேட்கறத காட்டிலும் நான் இது வேணும்னு ஆசைப்படுறேன் பாபா, ஆனால் இது எனக்கு நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியலை, உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், எனக்கு எது நல்லதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எனக்கு கொடுங்க, அதை நான் மனசார உங்ககிட்டருந்து வாங்கிக்க தயாராக இருக்கேன். ஏன்னா நீங்கள் தான் என் அப்பா, நீங்கள் நீங்கள் எது செஞ்சாலும் அது சரியாக தான் இருக்கும், என் நன்மைக்காக தான் நீங்கள் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் நீங்கள் வேண்டி பாருங்க. அவர் அவ்வளவு சந்தோஷப்படுவார். ஏன்னா மகான்கள் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதே அந்த பக்தி, நம்பிக்கை, பொறுமை, இது எல்லாத்து காட்டிலும் சரணாகதி. நீங்கள் இதை சொல்லும்போது தான் நீங்கள் சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். இதுக்கு பேர் தான் சரணாகதி. நீ பார்த்துக்குவேன்னு எனக்கு தெரியும், நீ பார்த்து எது கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன், இந்த வாழ்க்கையே நீ கொடுத்த பிச்சை, நீ முன்னால் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அதனால் நீ பார்த்து எது கொடுக்குறியோ அதை எனக்கு கொடு அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அப்படி சொல்லி பாருங்க, நீங்கள் கேட்ட அழுததை விட நூறு மடங்கு சிறந்த வாழ்க்கையை அவர் உங்களுக்கு கொடுப்பார். மருந்து கசப்பாக இருக்குன்னு அவருக்கு தெரியும், தெரிஞ்சும் உங்களுக்கு அதை குடிக்க கொடுக்குறாரு அப்படின்னா, அவர் நோ சொல்கிறாரு அப்படின்னா அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு அர்த்தம். அந்த நோ தான் உங்களுக்கு நல்லதுன்னு அர்த்தம். எஸ் அவர் சொல்லிட்டு கடைசியில் நோ சொல்கிறாருன்னா அந்த நோ தான் உங்களுக்கு நல்லதுன்னு அர்த்தம். அதனால தான் அவர் நோ சொல்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அண்ட் பாபா நோ சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக கோச்சிக்கிட்டு குறுக்கு வழியை தேடாதீங்க. நான் வேற பக்கம் போகிறேன், வேற கடவுளை வேண்டுறேன், பூஜைகள் புரஸ்காரங்கள் பண்ணுறேன், பரிகாரங்கள் பண்ணுறேன், நான் யாகம் நடத்துகிறேன் அப்படின்னு விதவிதமான பரிகாரங்களில் போய் நீங்கள் செலவு பண்ணி ஏமாறாதீங்க. ஏன்னா இந்த பக்கம் பாபா கிட்ட கோச்சிக்கிட்டு குறுக்கு வழி யாராவது சொல்லுவாங்க பாருங்க, அந்த குறுக்கு வழியில் போனால் நம்ம நினச்சதை அடைஞ்சிடலான்னு நினச்சி நிறைய பேர் போய் ஏமாறுறாங்க.
அவங்க என்ன பிஸ்னஸாக பண்ணி இதை பண்ணால் உனக்கு நடக்கும், அதை பண்ணால் உனக்கு நடக்கும், பரிகாரம் பண்ணுறேன் வாமான்னு கூப்பிட்டு யாகம் நடத்துகிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட இருந்து காசை வாங்கிடுவாங்க. ஆனால் நீங்கள் கேட்டது நடக்குமான்னு பார்த்தா நடக்காது. அது ஒன்ஸ் பாபா நோ சொல்லிட்டாருன்னா சொன்னது சொன்னது தான். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் குட்டிக்காரன் அடித்து எங்கே தான் போனாலும் அது என்ன பண்ணியும் நடக்காதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எவ்வளோ தூரம் போனாலும் நீங்கள் போகட்டும்னு பாபா விட்டுருவார். ஆனால் கயிறு அவர் கையில் தான் இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் அங்கே போய் சுற்றி அடித்து எல்லா பக்கமும் பார்த்துட்டு கடைசியில் ஏமாந்து திரும்பவும் பாபா கிட்ட தான் வருவீங்க. அது பாபாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால் நீங்கள் போகும்போது உங்களை அவர் இறுக்கி பிடிக்க மாட்டார். போ, எங்கெங்கே போறியோ போய் போய் அனுபவித்து அடிபட்டு திரும்பவும் நீ என்கிட்ட தான் வரணும், வா, அப்போ நான் உன்னைய ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் வைக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பார். இப்போ நீங்கள் பரிகாரம் அது இதுன்னு எக்கச்சக்கமான ஒரு விஷயத்துக்காக நீங்கள் போகிறீங்கன்னு வைங்களேன், குறுக்கு வழியை தேடி போகிறீங்கன்னு வைங்களேன், எல்லாத்தையும் பண்ணிட்டு ஏமாந்து திரும்பி பார்க்கும்போது பார்த்தா பாபா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பார். குறுக்கு வழியில் நீங்கள் தேடுற பூஜை புரஸ்காரம், யாகம் பரிகாரம் இவைகள் எல்லாமே பொய், மாயை. மாயை வலையில் நீங்கள் பிடிபடும் போது பாபா உங்கள் கண்களுக்கு தெரிய மாட்டார். எப்போது அந்த மாயை வலையிலிருந்து வெளியே வர்றீங்களோ அப்போ தான் பாபா உங்கள் கண்களுக்கு தெரியவார். அந்த பாபா உங்கள் கண்களுக்கு தெரியணும்னா நீங்கள் நிதானமாக இருக்கணும், பொறுமையை கடைபிடிக்கணும், நம்பிக்கையை மனசில் வச்சுருக்கணும். அவசர புத்தி அறவே கூடாது. குறுக்கு வழியில் எதையும் அடையணும்னு நினைக்காதீங்க. எந்த பரிகாரமும் நீங்கள் வேண்டுனதை உங்களுக்கு கொடுக்காது. உங்கள் கர்ம பலன்கள் மட்டும்தான் நீங்கள் வேண்டுனதை உங்களுக்கு கொடுக்கும். கர்ம வினைகளை அழிங்க, சச்சரிதம் படிங்க, அவரை நம்பி இருங்க, சரணாகதி அடைங்க, நிதானமாக பொறுமையாக நம்பிக்கையோடு காத்திருங்க. பொறுமை மட்டுமே நீங்கள் நினைத்ததை உங்கள் கையில் கொடுக்குமே தவிர வேறு எந்த குறுக்கு வழியில் போனாலும் நீங்கள் நினச்சது நடக்காது. அண்ட் நீங்கள் நினச்சது நடந்தால் சந்தோஷம், அது உங்களுக்கு நல்லதுன்னு அர்த்தம். நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அது நம் வாழ்க்கைக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பாபா கொடுப்பது என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் நிலச்சி நிற்கும். ஸோ நமக்கு எது நல்லது, எது நமக்கு நம்ம கூட நிலச்சி நிற்கும்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு தெரியும். அவர் ஒன்றை வேண்டான்னு சொன்னாருன்னா வேண்டாதான், இதை வச்சுக்கோ அப்படின்னு நமக்கு பிடிக்காதது ஒன்றை நம்ம திணிச்சாரு அப்படின்னா அதுவும் நமக்கு நல்லது தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். குழந்தையுடைய மனப்பக்குவத்தை தெரிஞ்சு தான் அவர் ஆறுதலாக நாலு வார்த்தையை முதல்ல உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நோ சொல்கிறாரு. அதுக்கு பெயர் ஏமாத்துறது கிடையாது. அதுக்கு பெயர் மேலே அவர் வச்சிருக்கிற மிகப்பெரிய அன்பு, மரியாதை, அக்கறை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இனிமேல் பாபா ஏன் என்னை ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற கேள்வியை கேட்காதீங்க. அவர் எல்லளவும் ஏமாற்ற மாட்டார் யாரையும். அவருக்கு அதீத அன்பும் அக்கறையும் இருக்குது. ஒரு பக்குவமில்லாத மனசு இதை தாங்கிக்குமா அப்படின்னு அவர் யோசிப்பார். தாங்கிக்காத மனசுக்கு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பக்குவம் அடைஞ்சதுக்கப்புறம் அந்த உண்மையான அந்த கசப்பான மாத்திரையை அவர் உங்களுக்கு கொடுக்குறாரே தவிர அது ஏமாத்துறது கிடையாது. மகான்கள் சொன்னால் செய்வாங்க.
செய்யறதை தான் சொல்லுவாங்க, சொல்கிறத தான் செய்வாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா சொல்லிக்க விரும்புகிறேன். வீடியோ நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கும் நான் நம்புகிறேன். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகும். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.